ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நாம பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்கே வந்து எழிலும் பாக்கியாவும் வந்து கோர்ட்டுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து நடந்துகிட்டு இருக்க கேஸுக்கு இன்றைக்கி தான் வந்து தீர்ப்பு சொல்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் எழில் வந்து ரொம்ப கலங்கி போயிட்டு பாக்கியாட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் வந்து நிறைய தப்புகள் பண்ணியிருக்கேன், இதுக்கு மேலே இந்த தப்பே பண்ணக்கூடாது அப்படின்னு நான் திருந்தி வாழணும்னு நினைக்கிறப்போ எனக்கு ஏன் இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கலமா, நான் ஜெனி கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு தான் ஆசைப்பட்டேன், கடைசியில் இப்போ நானும் ஜெனியும் பிரியிற ஸ்டேஜே வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கதறி கதறி அழுகிறாரு. உடனே பாக்கியா சொல்கிறாங்க, கவலைப்படாதப்பா, நீ திருந்திட்டல்ல, இதுக்கு மேலே உனக்கு எல்லாமே நல்லதே நடக்கும், அந்த கடவுள் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவும் பாக்கியா குடும்பத்தில் இருக்க எல்லாருமே சேர்ந்து செழியனோட கோர்ட்டுக்கு கிளம்புறாங்க. கோர்ட்டில் போய் இந்த மாதிரி கேஸை விசாரிக்க போது ஜெனியோட லாயர் வந்து எழில பார்த்து பயங்கரமாக வந்து குற்றம் சாட்டுறாரு. இந்த மாதிரி எழில் ஏற்கனவே என் கட்சிக்காரருக்கு துரோகம் பண்ணியிருக்காரு, அது மட்டும் இல்லாமல் என் கட்சிக்காரரை வந்து எப்போவுமே மதித்தது கிடையாது, அவங்களுக்கு தேவையானது எதுவுமே செஞ்சது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எழில் மேலே பயங்கரமான குற்றச்சாட்டை சாட்டிக்கிட்டே இருக்காரு. இதை கேட்க கேட்க எழில் ரொம்ப பயப்படுறாரு. கடைசியில் நானும் ஜெனியும் பிரிஞ்சிருவோம் போல இருக்கே, இப்போ அது மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கதறி கதறி அழுகிறாரு. அப்போ ஜெனியை பார்த்து சொல்கிறாரு, ஜெனி நான் உன்னை மட்டும்தான் லவ் பண்ணுறேன், கண்டிப்பாக நீ இல்லாமல் என்னால் வாழவே முடியாது, தயவு செஞ்சு என் கூட இருந்துரு, நான் எதுவுமே இனிமேல் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோர்ட்லேயே பயங்கரமாக அழுகுறாரு. இதை பார்த்துக்கிட்டே இருந்த ஜோசப் வந்து ஜெனிகிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி நீ சீக்கிரமாக டைவர்ஸ் வாங்கினா தான் உனக்கு நல்லது, இல்லைனா இந்த எழில்கிட்டையும் பாக்கியாட்டையும் மாட்டிக்கிட்டு நீ ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லி ஜெனியை பார்த்து சொல்கிறாரு. ஜெனி அப்படியே கண்ணை மூடி திறந்துட்டு அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, என் புருஷனை வந்து நான் எப்போவுமே டைவர்ஸ் பண்ணணும்னு நான் நினச்சதே கிடையாது, அவர் தப்பை திருத்தணுங்கிறதுக்காக அவருக்கு தண்டனை தான் நான் கொடுத்தேன், அவருக்கு நான் டைவர்ஸ் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஜெனி கிளம்புறாங்க. இது கேட்ட உடனே வந்து எழில் போய் ஓடி போய் ஜெனியை கட்டி பிடிச்சி, என் ரொம்ப நன்றி ஜெனி, என்னை நீ நம்பினதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஜெனி, பாக்கியா, அதுக்கப்புறம் செழியன் எல்லாருமே வந்து வீட்டுக்கு கிளம்புறாங்க. இங்கேருந்து வீட்டுக்கு போனோன்னு பார்த்தா அங்கே ஒரு பிரச்சனை பயங்கரமாக வெடிக்குது. கோபி வந்து இந்த மாதிரி கிரெடிட் கார்டுக்கு சரியாக பில் கட்டாமல் போனதுனால ஏற்கனவே நிறைய டைம் வந்து வார்ன் பண்ணிட்டு போயிருக்காங்க, அது யாருக்குமே தெரியாமல் போயிடுச்சு. இந்த டைம் வந்து அந்த கிரெடிட் கார்டுக்காரங்கெல்லாம் வந்து பாக்கியாவோட வீட்டுக்கே வந்து கோபியை வந்து அரெஸ்ட் பண்ணலான்னு வராங்க. இதை பார்த்த உடனே எல்லாருமே குடும்பத்தில் இருக்க எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிர்ச்சியில் ராதிகாவும் என்னாச்சு, எதுக்காக இந்த மாதிரி நீங்கள் கடனுக்காக என் ஹஸ்பண்டை வந்து அரெஸ்ட் பண்ண வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்ப பதறாங்க. இதெல்லாம் பார்த்த பாக்கியாவுக்கும் என்னடா இது நம்ம வீட்டுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனையாக வந்துக்கிட்டே இருக்குது, என்ன தான் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. கடைசியில் கோபி தப்பிப்பாரா இல்லை கடைசியில் போலீஸ்கிட்ட மாட்டிக்குவாரா அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாங்க. See you.